திருவிக்கா நகர் கால்பந்து மைதானம். நாங்கள் எல்லாம் கூடி பேசுவது வழக்கம். ஒரு அஞ்சாறு பேர் உக்காந்துருந்தாங்க. அவங்களோட அப்படியே பேசிக்கிட்டே இருந்தோம். ஒவ்வொருத்தரிடம் பேசினேன். நீங்கள் எப்பொழுது வந்தீர்கள் என்று கேட்டபொழுது அவர் சொன்னார், மருத்துவமனைக்கு சென்றேன், எனக்கு பல்லிலே ஒரே ப்ராப்ளம், வலி. அவர் அறுபது வயது கடந்தவர். இந்த கடவாப்பல்லாம் பூச்சி போயிட்டு அதை போய் எடுத்துட்டு வந்தேன், பல்வலி தாங்கலை அப்படின்னாரு. ஓகே, நீங்கள் எங்கேருந்து வரீங்க அப்படின்னு கேட்டேன். மளிகை கடைக்கு போனேன், வீட்டில் சில ஜாமான்லாம் காலி ஆகிடுது. ஸோ அதை வாங்கிறதுக்காக எங்கள் வீட்டு மனைவி, எங்கள் வீட்டம்மா வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. இவர் ஒரு நாற்பத்தஞ்சுக்காரரு, வேலையை முடிச்சுட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வர்றதுக்காக ஒரு மளிகை கடைக்கு போயிருக்காரு. இது இரண்டாவது. மூன்றாவது, நீங்கள் ஒரு வாரமாக வரவே இல்லையே, என்ன ஆனது உங்களுக்கு என்று கேட்டபொழுது, எனது சொந்தக்காரர் இறந்து விட்டார், ஆதலினால் நான் இங்கிருந்து மயிலாடுதுறைக்கு சென்றேன், அங்கே அதில் கலந்து கொண்டு விட்டு திரும்பி வந்தேன், உறவினர் என்றார். சரி, அடுத்தபடியாக ஒருவரை கேட்டேன், நீங்கள் எப்பொழுதும் சரியாக வருவீர்கள், இன்று தாமதமாக வந்துள்ளீர்களே, என்ன காரணம் என்று கேட்டேன். எனது மகளுக்கு திருமணமாக போகிறது, மாப்பிள்ளையெல்லாம் பார்த்துட்டோம், எல்லாம் சரியாயிட்டுது, அந்த எங்கே முகூர்த்த நான் புடவை எடுக்கணும், எந்த மண்டபத்தில் திருமணம் செய்யணும், எந்த புரோகிதர் வச்சு திருமணத்தை செய்யணும், இப்படி எல்லாம் பல விஷயங்களை அவர் சொல்லிக்கிட்டு இருந்தார். அதுவும் காதில் கேட்டுக்கிட்டேன். நீங்கள் தான் சொல்லுங்களேன் அப்படின்னு என்ன கேட்டார். நான் சொன்னேன், கோயிலுக்கு தான் போயிட்டு வரேன், காளகஸ்தி கோயிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு. காளகஸ்தி கோயிலா, நல்லா இருக்குமே, நான் இது வரைக்கும் போனதே இல்லையே அப்படின்னார் அவர். அதனால் என்ன, நான் பல முறை போயிட்டு வந்திருக்கிறேன். இரண்டு நாள் முன்பு கூட நேற்று போயிட்டு வந்தேன், இன்று காலையும் சென்று வந்தேன். அடிக்கடி காளகஸ்தி சென்று வருவது உண்டு, அங்கே உறவினர்கள் இருப்பதால்.
அங்கே என்ன விசேஷம் என்று அவர் கேட்டபொழுது, அங்கே ராகு கேது தோஷம் இருப்பவர்களுக்கு சிறப்பான பூஜைகள் நடத்தப்படுகிறது என்று அவர் சொன்னார். ராகு கேதுவா? நான் கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன். அவர் சொல்கிறாரு, இது இருக்குங்க, இதெல்லாம் ஜாதகக்கார்கிட்ட போய் கேட்டிங்கன்னா ஜோதிடர் வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லுவார். கோயிலில் இருக்கார்ல ஐயர் பூசாரி, அவர்கிட்ட போய் சொல்லுங்க, அவர் எல்லாத்தையும் உங்களுக்கு புட்டு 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 வைப்பார். எந்த கோயிலுக்கு என்ன தோஷம், செவ்வாய் தோஷம்னா எங்கே போகணும், இது போல் விருச்சிக ராசிக்கு இந்த இடத்துக்கு போகணும், துலாம் விருச்சிகம் உள்ளவர்களுக்கு இந்த கோயிலுக்கு போகணும், புனர்பூசம் நட்சம் உள்ளவங்களுக்கு இந்த கோயிலுக்கு போகணும். இப்படி ஒவ்வொரு தோஷத்தை பற்றி அவர் சொன்னார். அவருக்கு அங்கிருந்து தான் சென்று வந்தார். இப்படித்தான் உலகமெங்கும், அதுவும் தமிழ்நாட்டிலே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனையாக இருக்கிறது. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏனென்றால் இதையெல்லாம் நான் கடந்து போய்விட்டேன். நோய் வருவது சகஜம், பசிப்பது சகஜம், கழிப்பது சகஜம், தூங்குவது சகஜம். நோயில்லாத மனிதர்கள் யாருமே இல்லை. அதுபோல பிறந்தவன் என்றாவது ஒரு நாள் அவன் இறந்து விடுகிறான். ஏதோ ஒரு காரணத்தினால் உடல் உறுப்புகள் ஏதோ ஒரு பழுதடைந்து அதனால் அவன் நோய் உற்று மருத்துவமனைக்கோ அல்லது ஏதோ மருந்து மாத்திரைகளோ சாப்பிட்டு அதில் இறந்து போய் விடுகிறான் கடைசியாக. இன்னும் சிலர் தொண்ணூத்தொம்பது வயது கடந்து கூட இருக்கிறார்கள். அவர்கள் முதுமையின் காரணமாக உறுப்புகள் செயலிழந்து இயற்கையாகவே அவர்கள் மரணித்துள்ளார்கள். இது போல பல விஷயங்கள் ஒவ்வொருத்தர் வீட்டிலும் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிறது. இதுதான் உலகம், உலக வாழ்க்கை இதுதான். இதில் இல்லாமல் எவருடைய வாழ்க்கையும் இல்லை. ஆனால் இந்த தோஷத்தை எல்லாம் நீக்குவதாக சொல்வதெல்லாம் வெறும் கட்டுக்கதை. அது வெறும் வணிகம். உங்களிடம் இருந்து பணத்தை ஒரு யுக்தியை பயன்படுத்தி ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி உங்களை நம்ப வைத்து உங்களிடமிருந்து பணத்தை பறிப்பது தான். இப்படி பலர் இருக்கிறார்கள். அவருடைய வேலையே உங்களுக்கு பொய்யை ரொம்ப அழகாக சொல்வார்கள்.
அப்படித்தான் அவர்கள் சொல்லி மதிமயக்கி அவர்களிடம் இருந்து பணத்தை எடுத்துக்கொண்டு உங்களுக்கு அந்த கோவிலுக்கு செய்யுங்கள், இந்த கோவிலுக்கு சென்று வாருங்கள், உங்களுடைய பிரச்சனை எல்லாம் தீர்வு அடையும் என்று அவர்களை நம்ப வைத்து அவர்கள் சொல்வார்கள். இது எல்லாம் வணிகம்தான், வியாபாரம்தான். உண்மையிலேயே எல்லோருக்கும் பிரச்சனை உண்டு. அந்த பிரச்சனைக்கான தீர்வுகள் நிச்சயமாக இருக்கிறது. அதை புரிந்து கொண்டால் சரி, புரியவில்லை என்றால் என்றைக்குமே புரியாது. அதுதான் உண்மை.